வள்ளுவரின் திருக்குறளை தினம்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள். வள்ளுவரின் திருக்குறளை தினம்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள். உங்கள் அறிவுக்கு கிடைத்த ஒளியாக எண்ணி எல்லோரும் குறளை போற்றிடுங்கள். வள்ளுவரின் திருக்குறளை தினந்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள். பொருள் செல்வம் கோடிதான் இருந்தாலும் அது கல்வி செல்வம் ஆகாது என்குதல்லவா. பொருள் செல்வம் கோடிதான் இருந்தாலும் அது கல்வி செல்வம் ஆகாது என்குதல்லவா. கற்றவரே கண்ணுடையர் என்குதல்லவா. கற்றவரே கண்ணுடையர் என்குதல்லவா என்று கல்வியின் சிறப்பை சொல்லுதல்லவா. குறள் கல்வியின் சிறப்பை சொல்லுதல்லவா. வள்ளுவரின் திருக்குறளை தினம்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள். இந்த உலகத்தில் சூரியன் ஒன்றல்லவா, அதுபோல் திருக்குறள் தானே நமக்கல்லவா. இந்த உலகத்தில் சூரியன் ஒன்றல்லவா, அதுபோல் திருக்குறள் தானே நமக்கல்லவா. ஒவ்வொரு சொல்லும் அமுதல்லவா, அதில் ஒவ்வொரு சொல்லும் அமுதல்லவா. அதை படித்தவர்க்கு புகழ்தான் சேருமல்லவா. அதை படித்தவர்க்கு புகழ்தான் சேருமல்லவா. வள்ளுவரின் திருக்குறளை தினம்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள். செந்தமிழுக்கு அணிகலனாக இருந்து தரணியெல்லாம் நம் பெருமை உயர்த்துதல்லவா. செந்தமிழுக்கு அணிகலனாக இருந்து தரணியெல்லாம் நம் பெருமை உயர்த்துதல்லவா? நன்மையெல்லாம் திருக்குறளில் இருப்பதனால், நன்மையெல்லாம் திருக்குறளில் இருப்பதனால், அதை எல்லா மதமும் ஏற்குதல்லவா? அதை எல்லா மதமும் ஏற்குதல்லவா? வள்ளுவரின் திருக்குறளை தினம்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள். உங்கள் அறிவுக்கு கிடைத்த ஒளியாக எண்ணி எல்லோரும் குறளை போற்றிடுங்கள். வள்ளுவரின் திருக்குறளை தினம்தோறும் படித்து வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்திடுங்கள்.